ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வா வந்து ரொம்ப ஓவராக பேசுறீங்க. என்னை பற்றி யாருமே தப்பு தப்பாக பேசாதீங்க. ஏன்னா உங்களுக்கு என்னை பற்றி தெரியாது. நான் யார், எந்த ஊர், என் பேர் என்னன்னு கூட உங்களுக்கெல்லாம் தெரியாது. தெரியாமல் என்னை பற்றி நீங்கள்லாம் ஓவராக பேசுறீங்க. இதெல்லாம் எதுக்கு இப்படி பேசுறீங்க? இல்லை யாரும் சொல்லி தந்து பேசுறீங்களா? ஒன்றுமே தெரியலை. அடக்கி பேசுங்க. நான் உங்களை பற்றி எங்கேயுமே நான் பேசலை, உங்கள் பேரை சொல்லியே நான் பேசலை. பேசாமல் நீங்கள் எல்லாரும் என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் எல்லாமே பொறுத்து பொறுத்து தான் நானும் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக பேசுறீங்க. கமெண்ட்ஸ்லேயும் அப்படியெல்லாம் யாரும் பேசாதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு பொம்பளை, உங்கள் தங்கச்சியாக இருந்தாலும் சரி, உங்கள் அக்கா இருந்தாலும் சரி, அவங்கள நாளைக்கு யாராச்சும் ஒன்று சொல்லும் போது உங்கள் மனசு எவ்வளோ வலிக்கும். அதே போல தான் ஒருத்தங்களை சொல்ல முன்னாடி கொஞ்சம் யோசிங்க. நம்ம வீட்லேயும் பொம்பளை பிள்ளை இருக்குது, நம்ம வீட்லேயும் அம்மா இருக்காங்க. அதை கொஞ்சம் யோசித்து அடுத்தவங்கள சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் அடுத்த ஒரு பிள்ளைய வந்து இன்னைக்கு தப்பாக பேசுவீங்க, நாளைக்கு அதே தான் தனக்கு வீட்லேயும் நடக்கும். நாளைக்கு நம்ம அக்காவையோ அம்மாவையோ இப்படி ஒருத்தங்க பேசும்போது நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்களா? சும்மா விடுவீங்களா? விட மாட்டீங்க. அதே போல தான் இன்னைக்கு சோசியல் மீடியான்னு வந்தாச்சுன்னா எல்லாரையுமே ரொம்ப இந்த என்ன சொல்றது கீழ்த்தரமாக பேசலாம்னு சொல்லி நினைக்காதீங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்படியெல்லாம் யாரையும் பேசி மனசை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே செய்யாதீங்க. நான் நிறைய ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்ன சொல்லக்கு இப்படி பேசாதீங்க, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, இப்படி அடுத்தவங்கள மனசை கஷ்டப்படுத்தி வந்து பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. டெய்லி இப்படி இப்படி பேசிட்டு தான் இருக்கீங்க. ரொம்பவே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நானும் திருப்பி கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு எல்லாமே ரிப்ளை இந்த ரிப்ளை கொடுக்காம நல்ல கமெண்ட் மட்டும் நான் ரிப்ளை கொடுக்கறது. இனி அப்படி யாரும் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? நான் வீடியோ எடுக்கிறது அவனுக்கு பிடிக்காம அவன் கூட என்ன அடிச்சிட்டு இருக்கான். செல்ல குட்டி உமாதான், அம்மைக்கு உமாதான், மக்களே உமாதான், உமாதால இல்லை உமா. ஆமா தரட்டா? சரி பாய் சொல்லு.